ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம். அந்தரங்க துளிகள். எங்கள் பெரியம்மா பொண்ணு, அவள் பேர் பவானி, வயசு இருபத்தெட்டு. வீட்டில் அவளுக்கு கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு வரனும் வந்துட்டு தான் போச்சு. ஆனால் எங்கள் அக்காவுக்கு பிடிக்கல. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது நான் கேட்டேன், என்ன பவானி வர மாப்பிள்ளெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க, இப்படியே சொன்னால் எப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்டேன். ஒன்று பவானி என்ன சொன்னால், எனக்கு சில எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்குது, அது மாதிரி யாருமே இல்லை, அதனால தான் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னான். பவானி பார்த்தீங்கன்னா ஆள் நல்லா அழகாக இருப்பாள். எப்பவுமே பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணாடி பார்க்கும்போதும் தலை வாரும்போதும் அவங்க குளிக்கும்போதும் அவங்க அழகை அவங்களே ரசிப்பாங்க. அந்த மாதிரி தான் பவானியும். பவானியுடைய வயசு இருபத்தெட்டாக இருந்தாலும் அவளோட உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா மேலே முப்பத்தி ஆறு, இடுப்பு முப்பது, பின்புறம் முப்பத்தி ஆறு, பார்க்க நல்லாவே இருப்பாள். தினமும் வாட்ஸ்அப்பில் பதினோரு மணி வரைக்கும் ஆன்லைனில் தான் இருந்தாள். ஒரு நாள் மெசேஜ் வேறு பண்ணேன், என்ன பவானி தூங்கலையான்னு கேட்டேன். எனக்கு தூக்கமே வரல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா. சரி நாளைக்கு எங்கேயாச்சும் நம்ம வெளியே போகலாமா அப்படின்னு கேட்டேன். எங்கே அப்படின்னா, எங்கேயாச்சும் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே பார்க்கில் போயிட்டு பேசிட்டு வரலாமே அப்படின்னு. சரின்னு வந்தா. எனக்கு பவானி மேலே ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. என்ன தான் அக்கா முறையாக இருந்தாலும் பார்க்க நல்லா இருப்பாள். அதனாலேயே நான் அவ கூட கோவிலுக்கு போயிட்டு ரிட்டன் பார்க் வந்தேன். பார்க் வரும்போது எல்லாமே அங்கே கப்புள்ஸ்லாம் இருந்தாங்க ஜோடியாக. உடனே பவானி பார்த்துட்டே இருந்தா. நான் உடனே கேட்டேன், நீயும் யாராச்சும் லவ் பண்ணுறது தானே பவானி அப்படின்னு. காலேஜ் படிக்கிற மாதிரி இருந்தாலோ இல்லை ஜாபுக்கு போகிற மாதிரி இருந்தாலோ யார்கிட்டையாவது பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். நான் வீட்டிலே இருக்கிறதால நான் எங்கே போய் பேசுறது அப்படின்னா. நான் ஒன்று பவானியோட அழகை வர்ணிக்க ஆரம்பித்தேன். நீ பார்க்க நல்லா இருக்க, சூப்பராக இருக்குது எல்லாமே அப்படின்னு. எல்லாமே நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா. நான் ஒன்றே சொன்னேன், வேணாம், நான் ஏதாச்சும் சொல்ல போனால் நீ என்னை கோவப்படுவ, அப்புறம் வீட்டில் தான் சொல்லிடுவேன் அப்படின்னு. உடனே பவானி சொன்னான், இல்லை நான் நிஜமாக சொல்ல மாட்டேன், என்னன்னு சொல்லுன்னா. இல்லை உன்னோட முன்னழகும் சரி பின்னழகும் சரி ரொம்பவே நல்லா இருக்குது, எல்லா பசங்களுக்குமே உன்னை மாதிரி ஆளை பார்த்தா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன். ஒன்று பவானி கேட்டா, ஏய் நீ எனக்கு தம்பி முறை தானே, ஏன் இப்படி பேசுகிறேன்னா. பாத்தியா நீ கோச்சிக்கிட்ட பாத்தியா, இதுக்காக தான் நான் சொல்லாமல் இருந்தேன்னு சொன்னேன்.
பவானி உடனே என்ன சொன்னால், நாளைக்கு எங்கள் பேரண்ட்ஸ்லாம் கோயிலுக்கு போகிறாங்க, ஏதோ பூஜையா, பூஜை பண்ணால் கல்யாணம்லாம் நடக்குமா அப்படின்னு சொன்னான். நீ போகலையா பவானின்னு கேட்டேன். நான் போகலப்பா அப்படின்னு. சரி எத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு கேட்டேன். காலையில் ஒரு பதினொரு மணிக்கு போவாங்க அப்படின்னா. சரி நான் வரவா அந்த டைம் வீட்டுக்குன்னு. ஏன் அப்படின்னா, சும்மா தான்னு. சரி வா, அப்போ அதுக்கு என்ன அப்படின்னா. இவங்களும் பதினொரு மணிக்கு எல்லாம் கோவிலுக்கு போயிட்டாங்க. பவானி வீட்டில் இருக்கும்போது நான் போகலான்னு சொல்லிட்டு நேராக வந்துகிட்டே இருந்தேன். வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு மெடிக்கல் ஷாப்பு இருந்தது. அங்கே போயிட்டு நான் எனக்கு ரொம்ப ஹெட்டேக்காக இருக்குது, கொஞ்சம் மாத்திரை கொடுங்க, அதுக்கப்புறம் நைட்டு சரியாக தூக்கமாக வர்றதில்ல, அதுக்கும் டேப்லெட் கொடுங்கன்னு அவங்களும் கொடுத்தாங்க. நானும் வாங்கின்னு வந்து ஒரு ஜூஸில் அந்த மாத்திரையை கலந்துட்டேன். கலந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் பவானி கேட்டா, ஏய் எனக்கே ரொம்ப தாகமாக இருந்தது, நல்ல வேளை ஜூஸ் கொண்டு வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி குடிக்க ஆரம்பித்தா. குடித்ததும் அவளுக்கு கொஞ்சம் கேராக தான் இருந்தது. அப்போது நான் பவானியோட அழகை சொல்ல ஆரம்பித்தேன் மறுபடியும். நீ பார்க்க நல்லா இருக்க, எனக்கு உன் கூட இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே பவானி, ஏய் அதெல்லாம் வேணாம், எனக்கு தூக்கமாக இருக்குது அப்படின்னா. சரி என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டேன். உனக்கு என்ன தேவையோ செய்ய ஆரம்பின்னா. நானும் இந்த வாய்ப்பு கிடைச்சா நல்லா பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். வேலையை பார்க்க ஆரம்பிக்கும்போது பவானி அவளுக்குள்ளே இருக்க ஆசைகள்லாம் வெளிப்படுத்த ஆரம்பித்தா. பொதுவாகவே பெண்களுக்கு ஆசைகள் அதிகமாக தான் இருக்கும். அது யார்கிட்ட காட்டணும்னா தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போதும், நம்ம எதிர்பார்த்ததை விட சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வேறு வீடியோவில் பார்க்குறேன். Take care.